Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
Pahalgam தாக்குதலை தொடர்ந்து அதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தீவிரவாத முகாம்களை இந்திய ராணுவம் தாக்கி அழித்தது. அதனைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்று இரு தரப்பிலும் இயல்பு நிலை திரும்பியிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் ஈரான் நாட்டிற்கு சென்றுள்ளார். இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக அவர் ஈரானில் நின்றபடி கோரிக்கை விடுத்தார். இருப்பினும் இந்தியாவுடனும் ஈரான் நல்லுறவை வைத்திருக்கும் சூழலில் ஈரான் மதகுருவும் உச்ச தலைவருமான அயத்துல்லா சையத் அலி கமேனி பட்டும் படாமலேயே கருத்து தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது இஸ்ரேலுக்கு எதிராக பாகிஸ்தான் இருப்பதை கமேனி வரவேற்றார். அமெரிக்கா உட்பட சில நாடுகளின் அழுத்தத்திற்கு பயந்து பல இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலுடன் உறவை இயல்பாக்கும் நடவடிக்கையில் இறங்கியிருப்பதாகவும், ஆனால் பாகிஸ்தான் ஒருபோதும் இதற்கு அடிபணியவில்லை என்றும் கூறினார். இந்த சந்திப்பிற்கு பிறகு இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தபோது இந்தியாவுடனான பதற்றமான சூழலை சுட்டிக்காட்டி ஈரான் தங்கள் பக்கம் இருப்பதை போன்ற பிம்பத்தை ஏற்படுத்த பாகிஸ்தான் முயன்றது. ஈரான் நேரடியாக உதவி கோராமல் சுற்றி வளைத்து ஈரானின் உதவியை பாகிஸ்தான் கோரியது. ஆனால் இதற்கு ஈரான் அந்த இடத்திலேயே மறுப்பு தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து காஷ்மீர், நதிநீர் பகிர்வு மற்றும் வர்த்தகம் என நீண்டகால பிரச்சினைக்கும் தீர்வு காணும் வகையில் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். பேச்சுவார்த்தையின் மூலம் அமைதி திரும்ப முழு ஒத்துழைப்பு அளிக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்தியாவுடன் சுமூக உறவில் இருப்பதால் பாகிஸ்தானின் திட்டத்தை உணர்ந்து கொண்டு ஈரான் தரப்பில் நிதானமாக பதிலளிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் தலைவர் கமேனி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மோதல்கள் முடிவுக்கு வந்ததில் மகிழ்ச்சி அடைவதாகவும் இரு நாடுகள் இடையேயான பிரச்சினை தீரும் என நம்புவதாகவும் தெரிவித்தார். அதாவது இந்த விஷயத்தில் மூக்கை நுழைக்காமல் பாகிஸ்தானுக்கு பட்டும் படாமல் ஈரான் பதிலளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.